இந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கேவிகேவில் இடுபொருள் தயாரிக்கிறதுக்காக நான் இயற்கை விவசாயத்தை ஆர்வமாக செஞ்சுட்டு இருக்கிறேன், இடுபொருளும் நானே உற்பத்தி செய்கிறேன் அப்படின்றதுக்காக இடுபொருளை மேலும் உற்பத்தி செஞ்சு பல விவசாயிகளுக்கு கொடுக்கணுன்றதுக்காக எனக்கு வந்துட்டு இந்த கேவிகேவில இருந்து இந்த பேரல் இதை மாதிரி ஒரு 6 பேரல் கொடுத்துருக்குறாங்க சார். இதில் பஞ்சகாவியா, மீனமிலம், ஜீவாமிர்தம், வேஸ்ட் டீகம்போஸ்ட்டு, இஎம், தேமோர் கரைசல் இந்த மாதிரி பொருளை உற்பத்தி செய்கிறதுக்கு இது எனக்கு பெரிதும் உதவியாக இருக்குதுங்க.
இது என்ன கீழே டேப் மாதிரி கொடுக்கும்
இது டேப் என்னன்னாக்கா நம்ம அப்படியே திறந்துக்கலாம் சார். இதில் இந்த டேப்ல ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜீவாமிர்தத்தை ரெடி பண்ணிவிட்டு தண்ணி இருக்கும். இந்த டேப்பும் ஒவ்வொரு மடைக்கும் நான் திறந்துப்பேன் சார். ஒரு 1 ஹவருக்கு ஒரு தடவை ஒரு 10 லிட்டர் அளவுக்கு திறந்தனாக்கா அது நீர் வழியாகவே போயிடும். நான் புதுவை மாநிலம் கூனிச்சம்பட்டு கிராமம், என் பேர் கலாநிதி. இந்த வயலில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எள்ளு விதைச்சிருந்தோம். எள்ளு விதைச்சி 85 நாள் ஆச்சுங்க. ஹார்வெஸ்ட் முடிஞ்சது. ஹார்வெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் 2 தடவை உழவு செஞ்சு இப்போ பலதானியத்தை விதைச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு உழவு செஞ்சுருக்கிறேன். நேற்று தான் செஞ்சதுங்க.
சார்? இப்போ எள்ளு பண்ண அப்படின்னீங்க, எள்ளு எவ்வளோ ஏக்கர் பண்ணீங்க?
எள்ளு வந்துட்டு இது ஒரு அரகாணியில் பண்ணோம் சார்.
அரைக்காணிங்க சார்?
50 சென்ட்.
50 சென்ட்டில் இயற்கை முறையில் தான் பண்ணீங்களா?
ஆமாம் சார். இயற்கை நம்ம முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தான் சார் செய்வோம்.
எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க சார்?
மகசூல் ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. ஏன்னா மழையில் சேதாரமாகி ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு 30 கிலோ அளவுக்கு தாங்க கிடச்சிது. ஆக்சுவலாக அதில் வந்துட்டு ஒரு 2 மூட்டை அளவுக்காவது எள்ளு கிடச்சிருக்கணும். எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல. 30 கிலோ தான் கிடச்சிது. 30 கிலோ கிடைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் அதை எண்ணெயாக மதிப்பு கூட்டி தான் விற்பேன். மதிப்பு கூட்டி நான் பயன்படுத்திக்கேன். ஏன்னா ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா 400 ரூபா சேல் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு 10 லிட்டர் கிடச்சிக்கினாலும் போதும். ஆனால் எனக்கு எள்ளுல லாஸுன்னாக்கா மழையினால எனக்கு பிரச்சனை ஆகிடுது.
எள்ளு இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
நான் ஆண்டுதோறுமே வந்து எண்ணெய் வித்து பயிருக்காக வீட்டுக்கு சமையலுக்கு தேவைக்காக எள்ளு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
எவ்வளோ எள்ளு பண்ணுவீங்க நீங்கள்?
எப்பயுமே இந்த அரகாணியில் பண்ணுவோம் சார்.
அரைக்கால் எவ்வளோ மகசூல்?
ஆமாம் சார். ஒரு 2 மூட்டை எடுப்போம் சார். 1.5 மூட்டை 2 மூட்டை வரும்.
2 மூட்டை எவ்வளோ?
200 கிலோ சார்.
அரைக்காலில் 200 கிலோ நல்ல லாபம் தானே சார்?
150லேருந்து 200 கிலோ தாராளம். நல்ல லாபம் சார். 200 கிலோன்றது பெரிய லாபம். 150 கிலோ ஆவரேஜாக கிடைக்கும் சார்.
சரிங்க, இப்போ உங்கள் கத்திரி சாகுபடி பார்க்கலாங்களா?
ஆ வாங்க சார். பச்சை பயிர் இப்போ தான் துளுத்து வருதுங்க. பலதானியத்தில் போட்ட பச்சை பயிரும் எள்ளும் துளுத்து வருது.
இப்போ இந்த பழைய விவசாயனால என்ன நன்மை சார் சொல்லுங்க?
அதாவது இதில் பலதானியம் விதைக்கிறதுனால என்னன்னா மண்ணில் இருக்கக்கூடிய நஞ்சுகள் அழிக்கப்பட்டு, அதாவது நச்சு பொருள் எதுவும் இல்லாமல், உப்பு காரத்தன்மை எதுவும் இல்லாமல் மண்ணினுடைய வளம் கூட்டப்படுதுங்க. பலதானியம் நம்ம விதைப்பு செஞ்சு பூக்கும் தருணத்தில் 45 நாளில் மறுபடி இதை ஓட்டிடுவோம்.
மறுபடியும் மனுஷன் வாழ்க்கை
ஆமாம் சார். அதில் வந்து ஈல்டு எடுக்க மாட்டோம். இப்போ உளுந்து, பச்சை பயிறு, எள்ளு இதெல்லாம் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இது பூக்கும் தருணத்தில் மடக்கி மறுபடியும் ஓட்டும் பொழுது வயலுக்கே அது நல்ல எருவாகும், வயலுக்கே நல்ல உரமாகும். உரமாகிறது இல்லாமல் மண்ணினுடைய தன்மையே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லுமே மாறிடும். அது முழுமையாக வந்து மண்ணினுடைய தரம் நல்ல இதுவாக மாறிடும்.
ஒவ்வொரு வருஷத்துக்கு எத்தனை தடவை மாதிரி பண்ணுவீங்க?
ஆண்டுதோறும் ஒரு தடவை செய்வோம் சார்.
அதுக்கு செலவு எதுனா?
அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, உழவுலாம் நம்மளே பண்ணிப்போம். உழவு சொசைட்டி டிராக்டர் வச்சு ஓட்டுனது மட்டும் 2 தடவை ஓட்டுனது 2000 ரூபாய் ஆச்சுங்க. அந்த உழவுக்கு மட்டும்தான் காசு. அடுத்த தடவை ஓட்டும் போது நாங்களே கையில் ஓட்டிட்டோம். பலதானியம் வந்துட்டு என்கிட்ட கம்பு இருந்துச்சு. கம்பும் சோளமும் ஒட்டுக்கையில் போடுவோம் எப்பயுமே. ஏன்னா இங்கே பச்சைக்கிளி அதிகமாக இருக்கும். பச்சைக்கிளி என் வயலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மரத்துலலாம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்துட்டு சோளம் வெள்ளை சோளத்தை கொத்தி சாப்பிடும். அதுக்காக நான் ஒட்டுக்கையில் அதுலேருந்து எடுத்த ஒரு 2 கிலோ அளவுக்கு எள்ளு அது வெள்ளை சோளம் கிடச்சிது, அதை தூவிட்டேன். கம்பு வீட்டில் இருந்ததுங்க, அதை இது பண்ணிட்டேன். மற்ற மக்காச்சோளம், சில வாசனை பொருட்கள், அதாவது கொத்தமல்லி, வெந்தயம், சீரகம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நான் கடையில் வாங்கிட்டு வந்து விதைச்சிட்டேங்க. விதைச்சது இப்போ தான் முளைச்சி வருதுங்க. பச்சை பயிரெலாம் முளைச்சி வருது.
நீங்கள் காய்கறி தனியாக பண்ணிட்டு இருக்கீங்க, இதுதானே அது?
ஆமாங்க,
எத்தனை சென்ட் காய்கறி பண்ணிட்டு இருக்கீங்க?
காய்கறி ஒரு 5 சென்டில் பண்ணிட்டு இருக்கோங்க.
என்னென்ன காய்கறி பண்ணிட்டு?
கத்திரியும் வெண்டையும் போட்டுருக்குறோம். இப்போ வெண்டை வந்து ஓட்டிட்டோம். வெண்டையும் கீரையும் போட்டுருந்தோம். வெண்டை வந்து ஓட்டிட்டோம். கத்திரி மட்டும் இருக்குது. இது கத்திரி. இது பார்த்தீங்கன்னா இதுவும் இயற்கை வழியில் தாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். இதில் எந்த விதமான ரசாயனங்களை நாங்கள் தெளிக்க மாட்டோம். இது பார்த்தீங்கன்னாக்கா செவந்தம்பட்டின்ற ஒரு ரகம்.
கத்திரியில் ஏன் இந்த ரங்கத்தை எதுக்காக எடுத்துருக்கீங்க திருச்சிக்கு?
இது பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு ரகம் போலவே இருக்கும். இதில் பூச்சி தாக்கம் கம்மியாக இருக்கும். நம்ம செடியில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், பூச்சி தாக்கம்லாம் ஒன்றும் அதிகம் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒரு தடவை பஞ்சகாவியா, மீனமிலம் இந்த மாதிரி நம்ம கொடுப்போம். இது கூட பார்த்தா பூச்சி வெரைட்டி, அக்னி அஸ்திரம் இந்த மாதிரி. கத்திரியில் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி பூச்சி தொல்லை இருக்கும்.
எனக்கு காய்கறி பயிரில் வந்து கத்திரியெல்லாம் வந்து பூச்சிகள் நிறைய இருக்கு, அதிகமாக இருக்குது.
கத்திரியில் பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவோம்னாக்கா ஒரு 3 நாள்ல இருந்து 5 நாளுக்குள்ள ஒவ்வொரு தடவையும் அக்னி அஸ்திரம் அடிச்சுட்டே இருப்போம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதனுடைய கரைசலை எடுத்து ஃபில்டர் பண்ணி அப்பப்போ ஒரு 2 டேங்க் அடிச்சுட்டே இருந்தோம்னாக்கா இதில் வந்துட்டு பூச்சி தாக்கம் கம்மியாக இருக்குங்க.
சரிங்க, எனக்கு இந்த கத்திரி சாகுபடி இப்போ தனியாக ஒரு ஏக்கரில் கத்திரி சாகு பண்ண போகிறோம்னா அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
நல்லா நல்லா உழவு செய்யணும் சார். கத்திரிக்காய் நல்லா
இப்போ ஒரு ஏக்கரில் நான் பண்ண போகிறேன் போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் எனக்கு?
1 ஏக்கருன்றது அதிகப்படியான இதுதான். ஏன்னா அதில் கத்திரியை பொறுத்த வரைக்கும் சந்தைப்படுத்துறதுல சிரமமாக இருக்கும். நிறைய விளைஞ்சிடுதுன்னா என்ன பண்ணுவாங்க, கடைக்காரங்கிட்ட எடுத்து போய் கொடுத்தா 3 ரூபாய்க்கு கொடுங்க, 8 ரூபாய்க்கு கொடுங்கன்னுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் என் கத்திரியை 40 ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுத்ததே இல்லைங்க. எனக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரைஸு. நான் வந்து கத்திரி வந்துட்டு 100 ரூபாய் போனாலும் கவலைப்பட மாட்டேன், 5 ரூபாய் போனாலும் கவலைப்பட மாட்டேன். எப்பயும் என்கிட்ட கத்திரிக்காய் 40 ரூபாய் கிலோ, அந்த மாதிரி ஒரு 5 கிலோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். அதிகப்படியான விளைச்சல் இருக்காது. 5 கிலோலேருந்து 10 கிலோ இருக்கும்போது தினமும் நானே அதை நேரடியாக விற்பனை செஞ்சிருவேன். இதுக்காக நான் வந்து வியாபாரிங்கிட்ட எடுத்து போய் ஒரு கடைக்காரங்கிட்டலாம் கொடுக்க மாட்டேன். என்னுடைய கடையிலேயே நானே வச்சு வியாபாரம் பண்ணிக்குவேன்.
சரி, இப்போ எனக்கு ஒரு ஏக்கரில் நான் கத்திரி சாகுபடி பண்ண போகிறேன் அப்படின்னா நிலத்தை முதல்ல என்ன பண்ணணும்?
நல்லா உழவு செய்யணுங்க. அதாவது களை இல்லாமல் நல்லா உழவு செஞ்சுட்டு அதில் தரமான நாற்றுகளை வாங்கின்னு வந்து ஃபஸ்ட்டு நடணுங்க. அதை 2.5 அடிக்கு ஒரு கேப், 2.5 அடி இடைவெளியில் கண்ணை நடணும். 2.5 அடி இடைவெளியில் நடும்போது நல்ல இடைவெளி இருந்தாக்கா காய்ப்பு திறன் நல்லா அதிகமாக இருக்கும். இடைவெளி அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா காய்ப்பு திறன் அதிகமாக இருக்குங்க. கத்திரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பறிச்சாச்சு, இது எல்லாமே பிஞ்சுங்க. இன்னும் 2 நாள் ஆகும் இதை பறிக்கிறதுக்கு. இதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாமளே உற்பத்தி செஞ்ச நம்மகிட்டே இருக்கக்கூடிய தொழு உரம் தாங்க வச்சுருக்கோம். தொழு உரத்தை 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாசும்பொழுது தொழு உரத்தை.
நட்ட பிறகா செடி நட்ட பிறகா செடி நட்ட பிறகு
ஆமாம் சார், செடி நட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 களை 3 களை கொத்த வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் கால் மடிச்சிருவோம். கால் மடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட இருக்கக்கூடிய மண்புழு உரத்தையே நம்ம, ஆமாம் சார், பாரு இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
கால் மடிக்கிறதுனா அது பாரு, எதுக்காக அது பண்ணணும்?
ஆமாம் ஆமாம். அது செடி அப்போ தான் சார் வலுவாக நிற்கும். இல்லைன்னா அந்த செடி சாஞ்சிரும். சாயன்றதுனால நல்லா பாரு இழுத்துட்டு இதில் வந்துட்டு நீர் வழியாக பாசும்பொழுதும் அது இருக்கு பாருங்க. அந்த பேரல்ல இருந்து மல்லாட்டை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதை வந்து கரைசலாகவும் கொடுப்போங்க. ஏன்னா காயினுடைய நிறைய காய் பிடிக்கும். மணிசத்துக்காக புண்ணாக்கும் கொடுப்போம். புண்ணாக்கு கொடுக்கும்போது மணிசத்து நல்லா இருக்குங்க, காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும்.
சரி, பூச்சி நோய் தாக்குதல் வரும்போது என்ன பண்ணணுன்றீங்க?
பூச்சி தாக்குதல் வரும்போது நம்மகிட்டே இருக்கக்கூடிய பூச்சி வெரைட்டி தான் சார். நானே வந்து 5ல கரைசல் 10ல கரைசல்னு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கரைசலுங்களை தெளிப்பேன் சார்.
பூச்சி வருதோ இல்லையோ அடிச்சணுன்றீங்களா?
ஆமாம் சார், பூச்சி வருதோ இல்லையோ 5 நாளைக்கு ஒரு தடவை கத்திரிக்காய் நான் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேங்க. 5 நாளைக்கு ஒரு தடவை தெளிச்சிட்டே இருப்பேன். இந்த 5 நாள்ல இருந்து ஒரு 10 நாள் இடைவெளியில் மீனமிலம் தெளிப்பேங்க. மீனமிலம், ஈயம் அப்படி எப்படி வேணாலும் கொடுத்துவேன். நீர் வழியாகவும் கொடுப்பேன், தெளிப்பு வழியாகவும் கொடுப்பேன்.
அறுவடை அப்படின்னு வரும்போது
அது பார்த்தீங்கன்னா இது கத்திரி இப்போ 45 நாள்ல இருந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா 70-80 நாள் ஆகி போச்சுங்க இந்த கத்திரி. 150 நாள் வரைக்கும் கத்திரி மட்டும் காய்க்குங்க. 150 நாள் செடி பராமரிச்சோம்னாக்கா 170 நாள் வரைக்கும் கூட காய்ப்பு திறன் இருக்கும், காய்ப்பு இருக்குங்க.
நல்லா காய்ப்பு இருக்குன்றீங்க. இந்த ரகம் மட்டும்தானா?
எனக்கு எல்லா ரகமுமே நல்லாவே காய்க்கும் சார். பராமரிப்பு இருந்ததுனாக்கா 170 நாள் வரைக்கும் காய்ப்பு திறன் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒவ்வொரு பறிக்கும் ஒரு 5 கிலோ 6 கிலோ அந்தளவுக்கு பறிக்கிறேங்க. இது ஆமாங்க, டெய்லியும் 5 கிலோ.
டெய்லி 5 கிலோ 6 கிலோ எடுத்துருங்க. டெய்லி 5 கிலோ எடுத்துருங்க. எத்தனை சென்ட்ல இது?
இது 5 சென்ட்டுங்க.
5 சென்ட்ல டெய்லி 5 கிலோ 6 கிலோ எடுத்துருங்களா?
ஆமாங்க ஆமாங்க
அப்போ 40 ரூபான்னு வச்சுன்னா 5 நாள் 20 200 ரூபா இந்த கத்திரிலேருந்து கிடைக்குதா டெய்லியும்?
ஆமாங்க. அதுதான் சொல்கிறேன், தினசரி வருமானன்றதுக்கு அதுதான். டெய்லியும் வருமானம் நான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன். டெய்லியும் காலையில் வந்தனாக்கா அந்த ஒரு 200 ரூபா, 200 ரூபாயிலேருந்து 400 ரூபா பப்பாளி, வாழைப்பழம் அது எல்லாத்தையும் எடுத்து போய் என் கடையிலேயே வச்சு சேல் பண்ணிக்குவேன். அப்படி தினசரி வருமானத்தை நானே உற்பத்தி பண்ணிக்குவேன்.
இப்போ கத்திரி ஒரு 10 சென்ட் வச்சா கூட டெய்லி ஒரு 500 ரூபா எடுத்துடலாம்.
தாராளமாக எடுக்கலாம் சார். ஆமாம், நல்ல ரகமாக இருக்கும்.
இந்த ரகம் தான் நல்லா விலைக்கு போகுமா?
காய்ப்பும் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு காயாக இருக்கும். அந்த பாருங்க, இது பார்த்தீங்கன்னாலே.
இது நல்லா விலை போகுமா? அது டேஸ்ட்டு வைஸ்.
ஆமாம் சார், எல்லா கத்திரியை விட செவந்தம்பட்டி நல்லா இருக்கும். செவந்தம்பட்டி நல்ல ரகம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. 5 சென்ட்டில் பண்ணால் கூட டெய்லி வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா வருமானம் எடுக்கலாம்.
தினசரி வருமானம். ஆமாம்
10 சென்ட்னா என்ன, டெய்லி 500 ரூபா எடுக்கலாம் அப்படின்னு விஷயம் சொல்லுவேன்.
ஆமாம்,
என்ன ஒன்று, நம்மளா இறங்கி வேலை செஞ்சால் மட்டுமே
கண்டிப்பாக சார். இதில் தான் அதிகப்படியாக நம்ம வந்து பயிர் வச்சிட்டோம்னாலும் நம்ம வந்து அதை விற்பனை செய்யறதுக்காக பிறரை நாட வேண்டியதாக இருக்கும். ஆனால் நான் அதை தவிர்ப்பேங்க. நானே உற்பத்தியாளர், நானே விற்பனையாளராக இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இதில் இடைத்தரகருக்கு வேலை இருக்கக்கூடாது.
பண்ணாதான் விவசாயி லாபம் எடுக்க முடியும்.
ஆமாங்க, லாபம் எடுக்க முடியும்.
சரி, நான் கேட்ட கேள்வி நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.